நாற்று விட்டதுலேருந்தே அப்பா அம்மாவும் நிலத்தை ரெடி பண்ணுற வேலையை தாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா வந்து நிலத்துக்கு எருவு களைச்சிட்டு இருந்தாரு. மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் தோண்டி கொடுக்க சொன்னேன். உடனே அப்பா மண்வெட்டி எடுத்துட்டு வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாரு. மரவள்ளி கிழங்கோட இலை காம்புகள் இந்த மாதிரி இருக்கிறது தாங்க சாப்பிடணும். வெள்ளையாக இருக்கிறது வந்து சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளி கிழங்குகளை அதிகமாக பச்சையாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்பா வெட்டிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய புழு பார்த்தேங்க. இந்த புழுவை சாணி புழுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த புழு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பார்த்து பக்குவமாக தாங்க வெட்டி எடுத்துட்டு இருந்தாரு. ஆனாலும் உடஞ்சிருச்சுங்க. ஒரு வழியாக அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணெல்லாம் எடுத்து ஒரு வழியாக கிழங்கு ஃபுல்லாமே தோண்டி எடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட 2 கிலோ கிட்டே இருந்ததுங்க. ஒரே ஒரு செடியிலே இந்த அளவுக்கு கிழங்கு இருந்தது. அதுக்கப்புறம் அப்பா கிழங்குகளை நோண்டி கொடுத்துட்டு அவரோட வேலையை பார்க்க போயிட்டாரு. நான் கிழங்குகளை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. கிழங்கு மட்டும் இல்லாமல் கூடவே பனங்கொட்டைகளும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நல்லா முளைச்சி விட்டுருக்க பனங்கொட்டைகளை வெட்டி பார்த்தோன்னா அதுக்குள்ளே வந்து பூ இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. விவசாயம் பிடிக்கும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.